கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் பிலிப்பியர் நான்கு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா. இங்கே பவுல் பிலிப்பிய பட்டணத்துக்கு எழுதுகிற நிருபத்தில் நமக்கும் தான் சேர்த்து எழுதுறாரு. நம்ம கவலைப்படக்கூடாதான், கவலைப்படக்கூடாது. மலைப்பிரசங்கத்தில் கூட ஆண்டவர் சுட்டி காட்டியிருக்கிறார், கவலைப்படுகிறதுனால எவன் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டுவான்? குறைக்க தான் முடியுமோ ஒழிய கூட்ட முடியாது. ஆகவே கவலைப்படக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யணுமா? எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். மனுஷனுக்கு நாம் தெரியப்படுத்தும் போது நம்மளை அவன் பரியாசம் பண்ணுவான், ஏளனம் பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான். ஆனால் ஆண்டவருக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். பெற்றோருக்கு தெரியப்படுத்துறதை விட, சொந்த பந்தங்களுக்கு தெரியப்படுத்துறதை விட, நண்பர்களுக்கு தெரியப்படுத்துறதை விட முதலாவது நாம் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். தெரியப்படுத்தும் போது அவர் எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அவர்தான் பரிகாரி, அவர்தான் சொல்யூஷன். எல்லாவற்றுக்கும் அவர்தான் சொல்யூஷன். அவர்கிட்ட எல்லாவற்றுக்கும் பதில் உண்டு. அவர்தான் பதில், கிறிஸ்து தான் பதில். ஆகவே நாம் எதை குறித்தும் கலங்காதபடிக்கு, கவலைப்படாதபடிக்கு ஆண்டவருக்கு நாம் தெரியப்படுத்துவோம். ஆகதான் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை தெரிவிப்பேன்னு சொல்றாரு. ஆக நாம் அவர்கிட்ட தெரிவிக்கணும். தெரிவிக்கும் போது கீழே இருக்கிற வே வசனத்தில் சொல்றாரு, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை சிந்தைகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக என்ன பண்ணும்? காத்துக்கொள்ளும். கவலைப்படுறதுனால சமாதானத்தை இழந்துடுறோம். அந்த இழந்து போன சமாதானத்தை அந்த காரியங்களை ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது இந்த சமாதானத்தை நமக்கு மீண்டும் தர வல்லவராயிருக்கிறார். ஆகவே இது வரைக்கும் கவலைப்பட்டு கலங்கினது போதும். இனிமேல் அதை கலங்காதபடிக்கு, கவலைப்படாதபடிக்கு ஆண்டவருக்கு நாம் தெரியப்படுத்துவோம். அவர் நமக்கு பதில் கொடுக்க, அதிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசுக்கு நல்லதாபனே, நாளில் கொடுத்த நல்ல ஆலோசனையான வார்த்தைக்கு நன்றி. கவலைப்படக்கூடாது சொன்னீங்களப்பா, நன்றி. ஆண்டவரே, தொடர்ந்து இந்த வசன பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.